பொழுது அடியார் பணியை சொல்லுகிறார். யாவர்க்கும் மனமுவக்கும் இன்பமொழி பயன் இயம்பி தேவர்க்கு முதல் தேவர் சீரடியார் எல்லார்க்கும் மேவுற்ற இருநிதியம் மிக அளித்து விடையவர்தம் காவுற்ற திருக்கயிலை மறவாத கருத்தினராய். அதாவது இப்போ அடியார் பணியை சொல்கிறாருங்க. முதல்ல இறைவன் பணி சொன்னார், இப்போ அடியார் பணி. யாவர்க்கும் மனமுவக்கும் இன்பமொழி பயன் இயம்பினர், யாவர்க்கும் மனமுவக்கும் இன்பமொழி பயன் விளங்கி அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. எல்லாத்துக்கும் இன்பமொழி பயன்னா எல்லாத்துக்கும் இன்பமொழி கூறுவது யாவர்க்கும் மனம் மகிழ்ந்து மன மகிழ்ச்சி தருவது ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது இன்பமொழிங்கிறது ஒரு நம்ம எத்தனையோ புண்ணியங்கள் செய்தாலும் இப்போ திருமூல தேவநாயனார் சொல்வார், யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரை தாமே என்று சொல்லி உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே என்று சொல்லி சொல்வார். நல்ல இன்ப மொழியை கொடுப்பது, இன்ப மொழி என்று சொன்னால் இறைவனை பற்றிய மொழிகள், இறைவனை பற்றி சொல்லுவது தான் இன்பம் கொடுக்கும். நிலையான இன்பத்தை எது கொடுக்குன்னா இறைவனை பற்றிய புகழ்சேர் மொழிகள் தான் நமக்கு இன்பத்தை கொடுக்கும். அதை யாவர்க்கும் மனமுவக்கும், அப்படியே மனம் உவந்து கொண்டிருக்கக்கூடிய மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இன்பமொழி பயன் இயம்பி, அதுதான் ரொம்ப முக்கியம். யாவர்க்கும் அந்த யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே என்று சொல்லி திருமூலர் சொல்லுவது போல அப்படி இன்பமொழி பயன் இயம்பி தேவருக்கு முதல் தேவர் சீரடியார் எல்லாருக்கும். பெருமான் எப்படிப்பட்டவன்னா தேவர்களுக்கெல்லாம் மூத்த தேவராக இருக்கக்கூடியவன் பெருமான்கிறார். மேலோர்க்கு மேலோர்க்கு மேலோய் போற்றி என்று சொல்லி நம்முடைய நாவுக்கரசு பெருமான் திருத்தாண்டகத்தில் சொல்லுகிறார். அது நம்முடைய மனுநீதி சோழருடைய சரிதத்திலே சொல்லுகின்ற பொழுது நகர